டியர் ஸ்டூடெண்ட்ஸ், எந்த ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமும் பொறுத்தளவில் இந்த மாதிரி சிம்பிளான கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. ஆனால் நமக்கு தெரியலைன்னா அதுக்கு நம்மளால் பதில் எழுத முடியாது. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு எண்ணிலிருந்து ஆறில் ஒரு பங்கை கழித்தால் இருபத்தைந்து கிடைக்கிறது எனில் அவ்வெண் என்ன? நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஓர் எண்ணிலிருந்து அந்த எண் என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணுறோம், அதை எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். அதிலிருந்து எதை கழிக்கிறாங்க? ஆறில் ஒரு பங்கு. ஆறில் ஒரு பங்கு எப்படி போடுவோம்? ஆறை கீழே போட்டு மேலே ஒன்று எக்ஸ். என்ன கிடைக்குது? இருபத்தி ஐந்து கிடைக்குது. என்ன? இருபத்தைந்து கிடைக்குது. இப்போ என்ன பண்ணுவோம்? அடுத்து இங்கே ஒன்றுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதாக அர்த்தம். இதுக்கும் அதுக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுக்கும்போது ஒன்றுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் எடுத்து ஆறு தான் எல்சிஎம். அப்போ இங்கே என்ன பண்ணுவோம்னா ஆறை எக்ஸால் மல்டிபிள் பண்ணி ஆறை டிவைட் பண்ணுவோம். Minus one by six x equal to twenty five. இனி என்ன பண்ண போகிறோம்? கீழே பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது ஆறு காமனாக இருக்குது. அந்த ஆறை காமனாக வெளியில் எடுத்தாச்சு. மேலே என்ன இருக்குது? ஆறு எக்ஸ் மைனஸ் ஒரு எக்ஸ் ஈக்குவல் டு என்ன? டுவெண்ட்டி ஃபைவை அப்படியே போட்டோம். அடுத்து என்ன பண்ணலாம்? ஆறு எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸை கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது ஐந்து x divided by six equal to twenty five. இனி அடுத்தது இந்த ஆறை கொண்டு நேர ஆப்போசிட் சைடு மேலே, இங்கே கீழே இருந்துன்னா அங்கே மேலே போய் மல்டிபிள் பண்ணிடலாம். அப்போ மல்டிபிள் பண்ணும்போது என்ன ஆகும்? ஐந்து x equal to twenty five into six equal to twenty five சிக்ஸால் multiple பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஒன் ஃபிஃப்டி. அப்போ எக்ஸ் என்னவா இருக்கும்? X equal to one fifty divided by five equal to ஃபைவால் cut பண்ணுறோம்னா தேர்ட்டி. ஆப்ஷன் டூ தான் ஆன்சர்.